என் அன்பு குழந்தையே, ஏன் என் முன்னால் துக்கத்தோடு நின்று கொண்டிருக்கிறாய்? ஆரம்பம் என்று இருந்தால் முடிவு என்று ஒன்று உண்டு. நீ ஏன் இதுதான் உன் முடிவு என்று நினைக்கிறாய்? வருடக்கணக்காக நீ கூனி குறுகி புழுங்கி தவித்து அனுபவித்து வரும் மனவேதனைகளை நான் அறியாமலா இருக்கிறேன்? என் பாதங்களில் உன் கண்ணீர் துளிகளால் கழுவி கொண்டிருக்கிறாய். உன்னுடைய கண்ணீர் ஒருபோதும் வீணாகாது. நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீர் துளிகளுக்கும் ஒவ்வொரு தங்கக்காசாக நான் மாற்றித் தருவேன். காரணம், எந்த ஒரு வினைக்கும் ஓர் எதிர்வினை உண்டு என்பது உனக்கு தெரியாதா என்ன? அதுவும் பல வருடங்களாக நீ என் பக்தையாக இருக்கும்போது இது கூட நீ அறியாமல் இருப்பாயா என்ன? நான் உனக்கு வைத்த எல்லா போட்டிகளிலும் நீ வெற்றி பெற்று விட்டாய். எவ்வளவு துயரங்கள் வந்தாலும் என்னை விட்டு விலகாமல் நீயே சரணாகதி என்று என்னை நீ தஞ்சமடைந்து விட்டாய். உன்னுடைய கர்ம வினைகளில் வந்த பெரும் துயரத்தை நான் உனக்காக ஏற்றுக்கொண்டேன். எனவே இனி உன்னுடைய வாழ்க்கையில் பல தடுமாற்றங்கள் வந்தாலும் அவற்றையெல்லாம் கடந்து சாயப்பா நீயே என் வாழ்க்கையை துணையாக இருக்க வேண்டும் என்று என்னுடைய பாதத்தை பிடித்து கொண்டதால் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். உன்னுடைய கர்ம வினைகள் அனைத்தையும் நான் எடுத்துக்கொண்டு உன்னை பரிசுத்தமாக மாற்றி இனி வரும் காலங்களில் எல்லா செல்வங்களும் உன்னை தேடி வரும். நீ கேட்காத பொருள்களும் உன்னை தேடி வரும். நீ கேட்டது மட்டுமல்ல, கேட்காததும் உன்னை தேடி வரும்படி அப்பா நான் செய்து கொடுக்கிறேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் ஜெயமே நடக்கும். வெற்றி உன் வாசலில் காத்து கொண்டிருக்கிறது. அதை நீ அழைத்து கொண்டு உள்ளே வா. அவற்றை அழைத்து கொண்டு வர வேண்டிய வேலை மட்டுமே நீ செய். உனக்காக நான் அனைத்து வேலைகளும் செய்து முடித்து விட்டேன். கலங்காதே, உன் கண்ணீரை என் கைகளால் துடைத்து விடுகிறேன். யாரோ ஒருவர் மூலமாக உனக்கு ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். கண் கலங்காமல் அந்த நல்ல செய்தியை எதிர்பார்த்து கொண்டிரு. இதோ உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வரப்போகிறது. அது உன்னை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும் செய்தியாக இருக்கும். இந்த வேலையும் சாயப்பா நான் தான் செய்தேன் என்பதை நீ உணர்ந்து கொண்டு சந்தோஷத்தில் என்னை கட்டி அணைத்து கொண்டு எனக்கு ஆனந்த கண்ணீரால் என் பாதத்தை கழுவப் போகிறாய். உன் கண்களிலிருந்து வரும் கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக இருக்கும். அதை நான் பார்த்து நானும் சந்தோஷப்படுவேன். காரணம், நீ என் பெண் குழந்தை. ஓம் சாய்ராம்.